தனுசு ராசிக்கு இனிமேல் மணி ஓசை என்று வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இனிமேல் செல்வங்கள் வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். ஐயா, நல்ல காலம் பிறக்குது என்று சொன்னால் மட்டும் போதாது, நல்ல இனிமையான காலங்களும் வருகின்றது என்றதை சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால் அர்த்தாஷ்ட சனியாக கூட இருக்கட்டும், ஆனால் அதுவும் நன்மையை தரும். நாம் தவறு செய்யவில்லை என்றால் நாம் ஏன் மற்றவங்களை கண்டு பயப்படணும்? தவறு செய்தால் மட்டுமே தான் தண்டனை, தவறு செய்யாதவர்களுக்கு நமக்கு ஏன் தண்டனை? அந்த தவறு செய்யாத இருக்கணும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீதி நேர்மையோடு செயல்படுத்துறதோடு நாம் வாழ்ந்தால் எந்த விதமான பிரச்சனையும் நம்மளுக்கு நன்மையை தரும், ஏற்றத்தை தரும், உயர்வினை தரும். இந்த மாதம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தனுசு ராசிக்காரங்க இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஆரம்ப மாதம். இழந்துட்டையா, நிறைய இழந்துட்டுனா அதை மீட்டெடுக்கிறதுக்கான ஆரம்பம் கிடைக்கணும் இல்லை, அந்த ஆரம்பம் இப்பொழுது வருகின்றது. 4ஆம் இடத்துலேருந்து 4 கிரகங்களுடைய பார்வை நேராக 10ஆம் இடத்துல பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் வலுக்கின்ற காலம். நம்மளுக்கு இதுக்காக நாம் எல்லாமே தெரிஞ்சிருந்தோம். இது இவ்வளவு வருஷமாக ஓராண்டு காலம் அதுக்காக போட்டி போட்டு போட்டி போட்டு பார்த்தோம். இப்பொழுது தானாக எல்லாமே தங்கிட்ட வந்து சேரப்போகுது. புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடிய மாதம், வருமானம் அதிகரிக்கும், செயல் திட்டங்கள் புதிய புதிய செயல் திட்டங்கள் உருவாக்கும் சாமி. என்னென்னா உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்கும் சாமி. தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. இந்த மாதம் ஒரு மாற்றம், புதிய மாற்றம், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பங்குனி உத்தர நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாதத்தில் வருகின்ற பங்குனி உத்தரத்தை பயன்படுத்துங்க. மிகவும் சிறப்பினை தரும். கடன் சுமையெல்லாம் குறையக்கூடிய மாதமாகவும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இறைவனிடத்தில் நாடுங்க. இறைவன் முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தும் சிவபெருமானுடைய திருக்கல்யாணம், பெருமாளுடைய திருக்கல்யாணத்தில் நாம் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட இருந்து வந்த பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல வாழ்வினை வாழ வைப்பார் நம்ம. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுன்னா தமிழ் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். இப்போ நடைபெறுவது பங்குனி மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது? எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் இந்த பங்குனி மாதம். பங்குனியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிறைய உங்களுக்கு தனுசு ராசிக்கு இப்பொழுது ஆரம்பிக்கின்ற காலமாக வரப்போகுதுயா. ஏன்னா நம்மளுக்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சூரிய பகவான். நம்ம ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்தாலும் சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் நம்மளுக்கு கோள்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரும். அந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், அந்த 10ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் நீச்சகதி பெற்று அவரும் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலங்கள். சனி பகவான் 3ஆம் இடத்துலையும் ஆறாம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்றும் சுக்கிரனுடைய வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்றும், ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் நேரடி பார்வையில் அவரும் வக்கரம் நிவர்த்தி அடையக்கூடிய காலமாகவும், 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, ஜீவன கர்மா இதெல்லாம் நாம் அனுபவிச்சிட்டோம். இந்த ஆண்டு முடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது குரோதி வருடத்தின் முடிவு மாதம் என்று சொன்னால் அது இந்த மாதத்தை பங்குனி மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். சூரியன் அந்த மீனத்துக்கு இடம்பெறக்கூடிய காலம்தான் இந்த பங்குனி மாதம். இந்த நேரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோ சனி பகவானுடைய தன்மை நல்லா இருக்குது ஐயா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேது பகவான் 10ஆம் இடத்துலேருந்து வேலை அமைப்பில் சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்திருந்தாலும் 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நேரடி பார்வை பார்த்து சங்கடங்கள், டென்ஷன், பிபி எல்லாம் ஏறினபடியே இருக்கும், எல்லாமே ஏறினார். குரு பகவானும் 6ஆம் இடத்துலேருந்து இன்னும் செயல்பாடுகள் மாறி வந்து கொண்டிருக்குது. இப்போ தான் மாறப்போகுது எல்லாமே. இப்பொழுது இனிமேல் தெரியக்கூடிய காலங்கள் எல்லாமே இந்த மாதத்துலேருந்தே நம்மளுக்கு ஒளி ஓட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஐயா இதுக்கான அமைப்பெல்லாம் தேடி வருதுங்க, இப்போவே ஆரம்பிச்சிடுவோம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்கிறோம் இல்லை. தனுசு ராசிக்கு இனிமேல் மணி ஓசை என்று வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இனிமேல் செல்வங்கள் வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். ஐயா நல்ல காலம் பிறக்குது என்று சொன்னால் மட்டும் போதாது, நல்ல இனிமையான காலங்களும் வருகின்றது என்றதை சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்ல போனால் அர்த்தாஷ்ட சனியாக கூட இருக்கட்டும், ஆனால் அதுவும் நன்மையை தரும். நாம் தவறு செய்யவில்லை என்றால் நாம் ஏன் மற்றவங்களை கண்டு பயப்படணும்? தவறு செய்தால் மட்டுமே தான் தண்டனை, தவறு செய்யாதவருக்கு நமக்கு ஏன் தண்டனை? அந்த தவறு செய்யாத இருக்கணும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீதி நேர்மையோடு செயல்படுத்துறதோடு நாம் வாழ்ந்தால் எந்த விதமான பிரச்சனையும் நம்மளுக்கு நன்மையை தரும், ஏற்றத்தை தரும், உயர்வினை தரும். இந்த மாதம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த இடத்த 10ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கறதாலையும் அந்த 10ஆம் அதிபதி நீச்சகதி பெற்றும் அந்த பரிவர்த்தனை யோகம் பெறக்கூடிய காலத்திலையும், அதாவது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலையும் ஒரு கிரகம் இல்லை, 4 கிரகம் இல்லை, வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் விடுதலை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. வேலை அமைப்பெல்லாம் நல்லா இருக்கும் ஐயா, டைட்டாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடக்கிறதுக்கான அமைப்பு, கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. வெளியூர் பயணங்கள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும் ஐயா. ஒரு 5 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் சுற்று வட்டாரத்தில் நம்ம சொல்லலாம், போதுங்க என்ன கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், ஒரு 15 நாள், ஒரு 3 டேஸாவது என்னை வெளியில் இட்டு போங்க, ஃப்ரீனஸாக கொண்டு வாங்க, ஃப்ரீனஸாக வச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்ம 15 நாட்கள் இட்டு போய் வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தி தருவாங்க. நல்ல முன்னேற்றம் தரும் என்று கூட சொல்லுவேன். புதிய பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான அமைப்பு. இது வரைக்கும் பிஸ்னஸே தொடங்கலை சுவாமி, இருக்கிற வேலையை என்னால் மெயின்டைன் பண்ண முடியல, இந்த பிஸ்னஸும் தொடங்கிறதுக்கான அமைப்பும் இந்த நேரத்தில் ஏற்படும். புதிய முயற்சிகள், புதிய பார்ட்னர்ஷிப் எல்லாம் வந்து சேர போகிறாங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்க இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஆரம்ப மாதம்.
இழந்துட்டையா, நிறைய இழந்துட்டேன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கான ஆரம்பம் கிடைக்கணும் இல்லை, அந்த ஆரம்பம் இப்பொழுது வருகின்றது. 4ஆம் இடத்துலேருந்து 4 கிரகங்களுடைய பார்வை நேராக 10ஆம் இடத்துல பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் வலுக்கின்ற காலம். நம்மளுக்கு இதுக்காக நாம் எல்லாமே தெரிஞ்சிருந்தோம். இது இவ்வளவு வருஷமாக ஓராண்டு காலம் அதுக்காக போட்டி போட்டு போட்டி போட்டு பார்த்தோம். இப்பொழுது தானாக எல்லாமே தங்கிட்ட வந்து சேரப்போகுது. புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடிய மாதம். வருமானம் அதிகரிக்கும். செயல் திட்டங்கள், புதிய புதிய செயல் திட்டங்கள் உருவாக்கும் சாமி. என்னென்னா உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்கும் சாமி. தாயார் உடலிடத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க இந்த மாதம். தாயார் உடத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகும். அவங்க உடல் சார்ந்த விஷயங்களும் மனம் சார்ந்த விஷயங்களும் முன்னேற்றத்தை கொடுக்கும். உடலில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். உடல் உழைப்பு முதல்ல ஆரம்பத்தில் நோய் தராமலே தெரியும், அப்புறம் தான் விலகக்கூடிய தன்மை ஏற்படும் சுவாமி. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு 5 தேதிக்கு அப்புறம் நோய் நொடிகள் தருகிறார் போல் தெரியும். அதுக்கப்புறம் தான் அந்த நோய் நொடிகள் 27க்கு அப்புறம் நோய் நொடிகள் விலகி அவங்க ஃப்ரீ மைண்டுக்கு வருவாங்க. நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. செல்வங்கள் சேரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. இந்த வந்த ஃபைனான்சியலாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும் சுவாமி. ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருப்பீங்க. வேலை அமைப்புகள், புதிய முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புகள், அரசாங்க உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. பள்ளி பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் சுவாமி. இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு இருங்க. இந்த இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காதல் சமன்பாடு உருவாக்கக்கூடிய காலம். இளமை பருவத்தில் இருக்கிறவங்களாம் காதெல்லாம் உற்பத்தி ஆகிடும், தானாக உற்பத்தி ஆகக்கூடிய தன்மை. அந்த காலமெல்லாம் உகந்த காலமாக வருதையா. மேற்கான முகவரியில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் என்னென்ன இருந்ததோ அவையெல்லாம் தடையாக உடைக்கக்கூடிய தன்மை. தடையாக உடைச்சிரும், உடைச்சிட்டு வெளியே வருவீங்க. நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சாமி. ஃபைனான்சியல் ரீதியாகவே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வேலை அமைப்புகளாக நல்லாயிருக்கும் ஐயா. அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கையோடு எக்ஸாம் எழுதுங்க, நல்ல முன்னேற்றத்தை காணலாம். பள்ளி படிப்பில் இருக்கிறவங்களாம் நல்ல அமைப்பு, கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். உடல் சார்ந்த விஷயங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. வேகமாக செயல்படுத்தாதீங்க, வேகமாக பேசாதீங்க. கொஞ்சம் கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருந்தால் மாதிரி தெரிஞ்சது. இப்போ சைலண்ட்டாக ஆகிடும் சுவாமி, பயப்படாததால். கடன் சுமை அதிகரிச்சிருந்து பாருங்க, அதெல்லாம் இப்போ குறைஞ்சிரும், பயப்படணும் அவசியமே இல்லை. முன்னேற்றத்தை காணலாம். அந்த இழப்புகள் அனைத்தையும் இந்த சரி செய்யக்கூடிய மாதமாக அந்த பங்குனி மாதம் இருக்கும். நிறைய சரி செய்ய முடியாமல் இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சரி செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு ஈவன் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. பிறக்கின்ற விசுவாவசு ஆண்டு, குரோதி ஆண்டு இந்த மாதத்தோடு முடியுது. நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டில் குரோதி ஆண்டு இந்த மாதத்தோடு பங்குனி மாதத்தோடு முடிய போகுது. வருகின்ற மாதங்கள் எல்லாமே தனுசு ராசிக்கு. ஏன்னா ஆறாம் அதின்ற சொல்கிறேன், ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிருந்ததால் இப்பொழுது ஏழாம் இடத்துக்கு செல்லுகின்ற பாக்கியம் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கான அந்த டைரெக்ஷன்லாம் கிடைச்சிடும். பயப்படணும் அவசியமே இல்லை. ஒரு மாற்றம், புதிய மாற்றம், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பங்குனி உத்தர நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாதத்தில் வருகின்ற பங்குனி உத்தரத்தை பயன்படுத்துங்க.
மிகவும் சிறப்பினை தரும். கடன் சுமையெல்லாம் குறையக்கூடிய மாதமாகவும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இறைவனிடத்தில் நாடுங்க. இறைவன் முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தும் சிவபெருமானுடைய திருக்கல்யாணம், பெருமாளுடைய திருக்கல்யாணத்தில் நாம் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட இருந்து வந்த பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல வாழ்வினை வாழ வைப்பார். நம்ம அந்த முருகன் நல்ல வாழ்க்கைத்தன்மை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக வருகிற ஆண்டு உங்களுக்கு செயல்படுத்தி தருவார். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனை வழிபட, அதாவது வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை சென்று வாருங்கள். தனுசு ராசிக்காரங்க நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஏற்றம் தரக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். அந்த பங்குனி மாதத்தை நீங்கள் அந்த பங்குனி உத்தரத்தை திருத்தணிக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கை தரத்தில் என்னென்ன இழந்துட்டீங்களோ அதெல்லாம் மொத்தமே பெறுவீங்க சுவாமி. பங்குனி உத்தர நாட்களில் அந்த திருமண கோலத்தை பார்த்தாலே போதும், இல்லை இறைவன் சன்னிதானத்தில் இருந்தாலே போதுமானது. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமே இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.